அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 54-ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரை மாநகர் மாவட்ட அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சரும் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் ராஜூ அவர்கள் அதிமுக கொடியை ஏற்றி வைத்து நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் மதுரை கே நகர் பகுதியில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகியோர் சிலைக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் மதுரை மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் சார்பாக அதன் மாவட்ட செயலாளர் எஸ்.டி. ஜெயபாலன் ஏற்பாட்டில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ வழங்கினார். இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
மாநகர் மாவட்ட கழக அவைத் தலைவர், முன்னாள் செய்தி தொடர்பாளர், செய்தி தொடர்பாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அன்புக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் இப்பொழுது அந்த கோஷங்களை எழுப்புவார். அவர் எழுப்புகின்ற பொழுது அதை
பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மனித புனிதர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகர் புரட்சி தலைவர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மனித புனிதவதி இதய தெய்வம் அம்மாவின் புகழ் 69 சதமானம் இட ஒதுக்க பெற்று தந்த சமூக நீதி காத்த வீராங்கனை அம்மாவின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே. மடக்கி அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். தீய சக்தி திமுக ஆட்சியை வேறொரு வில்லன் வீழ்த்திட சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். ஒன்று வருவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாங்க, வாங்க, போய் வாங்க, வாங்க, கை நீட்டி வாங்க.
அண்ணா, கொஞ்சம் அகலமா இருங்கண்ணே.
ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க அதற்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.